கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்களை யாவரையும் ரோமர் 9:5 படியாக சர்வத்திற்கும் மேலான தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி இந்த வார்த்தை நேரத்திற்குள்ளாக அழைக்கிறேன். கடந்த 2 வாரங்களாக நாம் சங்கீதம் 25ஆம் அதிகாரத்தை தியானித்துக் கொண்டு வருகிறோம். அதற்கு முன்பதாக நாம் கண்களை மூடி, ஏசப்பா இன்றைக்கு இந்த வார்த்தையை நீர் மன்னாவாக பிட்டு கொடுத்து நீர் எங்களை போஷித்தருளும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆமென். சங்கீதம் 25ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை தொடங்கினோம். உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களே வெட்கப்பட்டு போவார்களாக. ஆமேன். இன்றைக்கு தாவீது இருந்த சூழ்நிலை தான் இன்றைக்கு நமக்கும் இருக்கிற சூழ்நிலை. எந்த ஒரு காரணமும் இல்லாமல், எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் இன்றைக்கு அநேக சத்துருக்கள் நம்மளுக்கு எதிர்த்து வருகிறார்கள், நம்மளை எதிர்த்து போராடுகிறார்கள். ஆனாலும் இவர்கள் யாவரும் வெட்கப்பட்டு போகும்படியாக கர்த்தரிடத்தில் தாவீது ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். அதற்காக தான் பாருங்க, தாவீது 3 காரியங்களை அவன் முன் குறித்து வைத்து அவன் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். பாருங்க, சங்கீதம் 25 4ஆம் வசனம் 5ஆம் வசனத்துல, கர்த்தாவே உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், இப்படிப்பட்ட போராட்டத்திலிருந்து நான் மேற்கொண்டு நான் ஜெயித்த ஒரு கிறிஸ்தவனாக இருப்பதற்கு உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும், உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும். ஹல்லேலூயா. அப்படி என்றால் பாருங்க, இந்த 3 காரியங்களை நாம் இன்றைக்கு கிறிஸ்தவர்களை நாமும் கர்த்தரிடத்தில் சமர்ப்பித்து, ஏசப்பா உம்முடைய சித்தத்தை மட்டும் செய்வதற்கு உம்முடைய வழிகள், உம்முடைய பாதை, உம்முடைய சத்தியம் எனக்கு போதும் என்று சொல்கிறவர்களுக்கு தான் அவர் ரட்சிப்பின் தேவனாக இருப்பார். ஹல்லேலூயா. அதன் பிறகு நம் கடந்த வாரம் நாம் பார்த்தோம், தாவீது ஒரு தாழ்ந்த ஒரு மனப்பான்மையோடு அவன் பாருங்க ஒரு காரியத்தை 6ஆம் வசனம் 7ஆம் வசனத்தில் அவர் சொல்கிறார் பாருங்க. ஏனென்றால் தாவீது ஒரு பெரிய ராஜா. இது பொதுவான கண்களுக்கு எழுதப்பட்ட ஒரு சங்கீதத்துல பாருங்க, எப்படி அவரை தாழ்த்தி வெறுமைப்படுத்தி ஒரு ராஜா அவருடைய பாவங்களை அறிக்கையிட்டு அவர் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தாவே உம்முடைய இரக்கங்களையும் உம்முடைய காருண்யங்களையும் நினைத்தருளும், அவைகள் அநாதி காலம் முதல் இருக்கிறதே.
ஏழாம் வசனத்துல பாருங்க, என் இளவயதின் பாவங்களையும் என் மீறுதல்களையும் நினையாதிரும். ஒரு ராஜா எப்படி அறிக்கை எடுக்கிறாரு பாருங்க. இன்னைக்கு எந்த ஒரு பிரைம் மினிஸ்டரோ சீஃப் மினிஸ்டர்களோ நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்தருளும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா பாருங்க, இங்க முற்றிலுமாக தாவீது அவனை தாழ்த்தி வெறுமைப்படுத்தி எழுதுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்பொழுது இது எல்லாமே எதற்கு ஒரு அடையாளமாக தாவீது எழுதினார் என்றால், இங்கதான் ஒரு மகத்துவமான ஒரு வெளிப்பாடை பார்த்தோம். இது தாவீது அவனுக்காக மட்டும் எழுதின ஒரு காரியம் கிடையாது. ஆனால் எப்படி தாவீது பழைய ஏற்பாடு காலத்துல பாவ மன்னிப்பு ஜெபித்து பாவ மன்னிப்பு பெற முடியும் என்பதெல்லாம் கிடையவே கிடையாது, சாத்தியமே கிடையாது. வெறுமனே பலிகளை இட்டுதான் நீங்க பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். தாவீது ஒரு விபச்சார பாவத்தை செய்தான், கொலை செய்யப்பட்டிருக்க வேண்டும், கல்லால் அடித்து கொலை செய்யப்பட வேண்டிய தாவீது ஜெபித்து ஒரு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டான். அதன்படியாக எப்படி நாமும் ஜெபித்து அந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உணர்த்தும்படியாக, அவங்களை தூண்டும்படியாக தான் தாவீது தன்னை ஒரு முன்னுதாரணமாக அவனை தாழ்த்தி வெறுமைப்படுத்தி இப்படிப்பட்ட வசனங்களை சங்கீதங்களை அவன் எழுதுகிறான். அதற்கு ஆதாரம் தான் பாருங்க, கடைசி வசனம் 22ஆம் வசனத்துல தாவீது சொல்கிறான், தேவனே என்னுடைய எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் என்னை நீங்களாக்கி காத்து விடும் அப்படின்னு சொல்கிறான். இல்லை, அங்க பாருங்க, தேவனே இஸ்ரவேலை அவனுடைய எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி மீட்டு விடும். ஹல்லேலூயா. அப்படி என்றால் இதெல்லாமே அவருக்காகவே எழுதினது போல எழுதினார். ஆனால் இது அவருக்காக எழுதினது போல இருந்தாலும் இஸ்ரவேலர்கள் எப்படி அவர்கள் ஜெபம் பண்ண வேண்டும், எப்படி அவர்கள் பாவ மன்னிப்புகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் தூண்டுவதற்காக எழுதி, இது முற்றிலுமாக இஸ்ரவேலுடைய ரட்சிப்புக்காக அவர் எழுதின சங்கீதமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்படி என்றால் அப்போ அங்க வருகிற எல்லா வசனங்களும் உம்மையே நம்பி இருக்கிறேன், என்னை வெட்கப்படுத்த மாட்டீர், கண்டிப்பா எனக்கு உம்முடைய வழிகளை எனக்கு நீர் போதிப்பீர், உம்முடைய சத்தியத்தின் வழியாக என்னை நடத்துவீர், உம்முடைய பாதைகளை எனக்கு தெரிவிப்பீர், என்னுடைய ஆத்மாவை காப்பாற்றி என்னை நீ விடுவிப்பீர் என்று இந்த சங்கீதம் முழுவதுமாக எழுதப்பட்ட வசனங்கள் யாருக்காக? தாவீதுக்கு போல எழுதது போல காணப்பட்டிருந்தாலும் இது இஸ்ரவேலர்களுடைய ரட்சிப்புக்காக எழுதப்பட்ட ஒரு காரியம். ஹல்லேலூயா. அதான் 22ஆம் வசனம், மறந்து விடாதீங்க. தேவனே இஸ்ரவேலை அவனுடைய எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி மீட்டு விடும். ஹல்லேலூயா, ஆமென். அப்படி என்றால் இந்த வரிசையில் தான் இந்த வாரம் நாம் தியானிக்க போகிற அடுத்த இரண்டு வசனங்களை நாம் பார்க்க போகிறோம். ஏனென்றால் வழி தவறி சென்ற தாவீதா இருக்கட்டும் இஸ்ரவேலர்களா இருக்கட்டும், வழி தவறி சென்ற பிள்ளைகள் இஸ்ரவேலர்களை கர்த்தர் எப்படி மறுபடியுமாக அவர் இழுத்துக் கொள்கிறார், இதை தான் நாம் பார்க்க போகிறோம். அப்ப பாருங்க, 8ஆம் வசனம் 9ஆம் வசனத்துல அங்க பாருங்க, ஒரு கிருபை மிக்க தேவனை பார்க்கிறோம். கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாய் இருக்கிறார்.
ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். இது பாருங்க, பழைய ஏற்பாடுக்கும் இந்த உபதேசத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏனென்றால் பாவிகள் என்றாலே பழைய ஏற்பாடு காலத்துல அவ்வளவுதான், முடிஞ்சு போயிடுச்சு, சாப்டர் க்ளோஸ்ட். ஆனா இங்க பாருங்க, பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை அவர் போதிக்கிற தேவனாக இருக்கிறார். அப்படி என்றால் தாவீது அவனை முன்னுதாரணப்படுத்தி எப்படி ஒரு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், எப்படி கர்த்தருடைய வழியில் நடக்க வேண்டும் என்பதை உணர்த்திய காரியத்தை தான் இங்க அவர் எப்படி தேவன் பாவிகளையும் எப்படி அவர் சாந்த குணமுள்ளவர்களையும் அவர் நியாயத்திலே நடத்தி அவர்களுக்கு வழியை தெரிவிக்கிறார் என்றதை எழுதியிருக்கிறார். இன்றைக்கு முதலாவது அந்த 8ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம். கர்த்தர் நல்லவரும் உத்தமமுமாய் இருக்கிறார், ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். எப்படி பாவிகளை கர்த்தர் மறுபடியுமாக மீட்டுக் கொள்கிறார்? இங்கதான் நம்ம ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் பாருங்க, எப்படி பாவிகளாக இருக்கிற நாம் கர்த்தரால் மீட்கப்பட முடியும் என்பதற்கு ஓசியா 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் 2ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது பாருங்க. இஸ்ரவேலே, இங்க பாருங்க, இதுவும் மறுபடியுமாக இஸ்ரவேலுக்காக எழுதப்பட்ட வசனம் தான். இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு, நீ உன் அக்கிரமத்தினால் விழுந்தாய். இன்றைக்கு இவங்க தான் பாவிகள், அக்கிரமத்தினால் விழுந்தவர்கள், பாவத்தை செய்து எல்லாம் பின் சரிந்து விழுந்தவர்கள். ஆனால் எப்படி திரும்ப வேண்டுமா? 2ஆம் வசனத்தை பாருங்க, வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். ஹல்லேலூயா. எப்படி வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்ப வேண்டுமா? என்னது இந்த வார்த்தை? இந்த வார்த்தை தான் ஜீவன். கர்த்தருடைய வசனங்கள். வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்ப வேண்டுமா? நியாயப்பிரமாணங்கள் அல்ல, வார்த்தைகள். அப்படி என்றால் தாவீது ஜெபித்தார் அல்லவா, கர்த்தருடைய வழியை எனக்கு போதித்தருளும், அவருடைய பாதை எனக்கு தெரிவித்தருளும், அவருடைய சத்தியத்தின்படியாக என்னை வழி நடத்தும் என்று சொன்னார் அல்லவா? இது முற்றிலுமாக வார்த்தைகள் மட்டுமே. ஏனென்றால் கிறிஸ்தவர்களே, இந்த வார்த்தை தான் உங்களுடைய வழி. அதனால்தான் சங்கீதம் 119 தாவீது சொல்கிறார், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வசனம், இந்த வசனத்தை கொண்டுதான் நான் திரும்ப வேண்டும். இந்த வார்த்தை தான் உங்களுடைய வழி. அது மட்டும் இல்ல, இந்த வார்த்தை தான் உங்களுடைய சத்தியம். யோவான் 17:17 பாருங்க, அங்க இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். தேவனுடைய வசனமே சத்தியம். நாம் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும் என்றால், நாம் சத்தியத்தின் வழியில் நடக்க வேண்டும் என்றால், இந்த வசனங்களை கொண்டு நாம் திரும்பி வர வேண்டும். ஏனென்றால் இந்த வசனம் தான் சத்தியம்.
அதன் பிறகு மூன்றாவது காரியம் பாருங்க, இந்த வார்த்தை தான் நம்மளுடைய ஜீவன். யோவான் 6:33 பாருங்க, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வசனங்கள் தான் ஆவியும் ஜீவனுமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்மளுக்கு நித்திய ஜீவன் வேண்டுமா? இன்றைக்கு நம்மளுடைய பாவங்களில் இருந்து நாம் மீட்கப்பட வேண்டுமா? இன்றைக்கு நாம் இந்த வார்த்தையாகிய தேவனுடைய மாம்சமாகிய அந்த வார்த்தையாகிய இந்த நித்திய ஜீவனுக்குள்ளாக அந்த மாம்சத்தின் திரை வழியாக நாம் பிரவேசித்து அவருடைய மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கு வர வேண்டும். இதுதான் நம்மளுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட நித்திய ஜீவன். அதன் பிறகு பாருங்க, இந்த வசனத்தை கொண்டு மறுபடியும் எப்படி நாம் திரும்ப வர வேண்டும் என்பதை பாருங்க. இந்த வார்த்தை, இந்த வசனங்கள் தான் உங்களுடைய அன்றாட உணவாக இருக்கிறது. மத்தேயுல ஏசப்பா சொல்கிறார் பாருங்க, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வார்த்தை வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். இன்றைக்கு தேவனுடைய வசனம் நம்மளுக்கு தேவை. இந்த வசனம் தான் உங்களை பிழைக்க வைக்கிற வசனங்கள். இந்த தேவனுடைய வாயிலிருந்து உச்சரிக்கப்பட்ட ஒவ்வொரு வசனத்தினாலும் நாம் தினந்தோறும் போஷிக்கப்பட வேண்டும். எப்படி நீங்க காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு என்று சாப்பிடுகிறீர்களோ, அதே போல இந்த வேதம் உங்களுக்கு அன்றாட உணவாக இருக்க வேண்டும். இப்படிதான் நீங்கள் தேவனிடத்தில் வர முடியும், வசனத்தை கொண்டு திரும்ப வர முடியும். இந்த வார்த்தை தான் ஐந்தாவது காரியம் பாருங்க, உங்களை புடமிடுகிற வார்த்தையாக இருக்கிறது. எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல பாருங்க, தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாய் இருக்கிறது. இருபுறம் கருக்குள்ள எந்த பட்டயத்தினாலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்குகளையும் ஊனையும் பிரிக்கத்தக்க உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. இந்த தேவனுடைய வார்த்தை தான் உங்களை புடமிடுகிற வார்த்தை, உங்களை நன்மையில தீமையிலிருந்து நன்மைக்குள்ளாக பிரித்தெடுக்கிற வார்த்தை, இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு பிரித்தெடுக்கிற வாழ்க்கை, மரணத்திலிருந்து நித்திய ஜீவனுக்குள்ளாக பிரித்தெடுக்கிற வார்த்தை. இந்த வார்த்தை தான் உங்களை புடமிட போகிறது. எப்படி வார்த்தை கொண்டு, வசனங்களை கொண்டு மறுபடியும் தேவனிடத்தில் நீங்கள் மறுபடியும் வர வேண்டும். இந்த காரியத்தை பாருங்க, இந்த வார்த்தை தான் உங்களை பரிசுத்தமாக்கும். சங்கீதம் 12ஆம் அதிகாரத்துல பாருங்க, அங்க தாவீது சொல்கிறார், கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் 7 தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளி கொப்பான சுத்த சொற்களாய் இருக்கிறது. உங்களுடைய வாயால பேசினா கெட்ட வார்த்தை தான் வரும், உலக காரியம் தான் வரும். இன்னைக்கு தேவையில்லாத காரியங்கள் தான் நம்மளால பேச முடியும் நம்மளுடைய வாயினால. ஆனா தேவனுடைய வசனம் புடமிடப்பட்ட வெள்ளி கொப்பான சுத்த சொற்களாய் இருக்கிறது. இந்த வசனத்தை நீங்க கடைபிடிக்கிறவர்களாக இருந்தால் மட்டுமே உங்களால் உங்களை பரிசுத்தமாக நீங்கள் காத்துக்கொள்ள முடியும். அதனால்தான் பாருங்க, எப்படி பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார், எப்படி பாவிகளை அவர் ஏசப்பா மறுபடியும் இழுத்துக் கொள்கிறார். அவருடைய வசனத்தினாலே, அவருடைய வார்த்தையினாலே. இன்றைக்கு அந்த வார்த்தை கொண்டுதான் நாம் மறுபடியும் ஏசப்பாவோட திரும்ப வர வேண்டும். ஓசியா 14:1-2 அதுதான் வாஸ்தவம். இஸ்ரவேலே, கிறிஸ்தவர்களே, கிறிஸ்தவர்களே, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு, நீ உன் அக்கிரமத்தினால் விழுந்தாய். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர் விழுந்து போயிருக்கிறாங்க. ஏனென்றால் வார்த்தைக்கு பஞ்சம். எந்த சபையிலும் வார்த்தை இல்ல. இன்றைக்கு ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் பாட்டு இப்படி துதி ஆராதனை இப்படி தான் இருக்கிறது தவிர வெளிப்பாடு மிக்க வார்த்தை எந்த சபையும் இல்லை. ஆனா இந்த சபைக்கு தான் ஏசப்பா என்ன சொல்கிறார்? வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் மறுபடியுமாக திரும்புங்க. இன்னைக்கு தாமதிக்கிற முன்பதாக அப்படிப்பட்ட ஒரு சபையில நீங்கள் சேர்ந்த வேண்டும். இந்த கர்த்தர் பாருங்க, பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு நம்ம எல்லாருமே பாவிகள் தான், உணர வேண்டும். எப்படி மறுபடியுமாக இயேசப்பாவுடைய பிரசன்னத்துல வர வேண்டும்? அவருடைய வசனங்களை கொண்டு, வார்த்தைகளை கொண்டு மறுபடியுமாக இயேசப்பாவுடைய பிரசன்னத்திற்குள்ளாக வாருங்க. மறுபடியுமாக பரிசுத்தமாக்கப்படுங்கள், மறுபடியுமாக புடமிடப்படுங்கள். ஏசப்பா உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறார். கண்களை மூடுவோமாக. ஏசப்பா, இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டபடியாக ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய வார்த்தைக்காக ஒப்பு கொடுக்கட்டும் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் இயேசுவே உம்முடைய வார்த்தையினால் புடமிடப்படட்டும் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஏசப்பா உம்முடைய வார்த்தையில் இருக்கிற பொக்கிஷங்களையும் உம்முடைய வார்த்தையில் இருக்கிற வெளிப்பாடுகளையும் பெற்றுக்கொண்டு உயிர்ப்பிக்கப்பட்டு இயேசுவே உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தையினால் இயேசுவே உயர உயர எழும்பி இயேசுவே இந்த உலகத்தை ஜெயிக்கிற பிள்ளைகளாக காணும்படியாக இந்த நேரத்தில் இந்த வார்த்தைக்குள்ளாக நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய வார்த்தை எங்களை உயிர்ப்பிக்கட்டும். யாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவே. ஏசப்பா நீரே வழி நடத்த வேண்டும். உம்முடைய வார்த்தை எங்களுக்கு வெளிச்சமாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து வருகிறார் ஊழியங்கள் நடத்தும் மாதாந்திர பரிசுத்த உபவாச கூட்டம் இந்த மாதம் 23ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரையிலும் நடைபெற இருக்கின்றது. நடைபெறும் இடம் JJCC ஜெப வீடு, ஜெபஞானபுரம் தெரு, சாத்தான்குளம். இது CSI ஆலயத்தின் பின்புறத்தில் அமைந்துள்ளது. ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக ஜெபிக்க இருக்கின்றவர் சகோதரர் ஸ்டீபன் சேனாதிபதி அவர்கள். வருகின்ற அனைவருக்கும் மதிய உணவும் வழங்கப்படும். வாருங்கள், பங்கு பெற்று இறையாசி பெற்றுச் செல்லுங்கள். மேலும் விவரங்களுக்கு சகோதரர் ஆர் ஸ்டீபன், செல்போன் 6383131229.